மயிலாடுதுறை மாயூரநாதர் கோயிலில் லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் ஆண்டு பூர்த்தியை முன்னிட்டு ஸ்ரீ அபயாங்கை அம்மனுக்கு சர்க்கரை பாவாடை நெய்க்குலை தரிசனம் செய்தனர். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் மேற்கொண்டனர். மயிலாடுதுறை மாயூரநாதர் கோயிலில் லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் ஆண்டு பூர்த்தியை முன்னிட்டு ஸ்ரீ அபயாங்கை அம்மனுக்கு சர்க்கரை பாவாடை நெய்க்குலை தரிசனம் நடைபெற்றது. திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான இக்கோயிலில் லலிதா சகஸ்ரநாமம் மண்டலி சார்பில் கடந்த ஐம்பத்தி ரெண்டு வாரங்களாக ஞாயிற்றுக்கிழமைகளில் சாயரட்சை வேளையில் லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்யப்பட்டு வந்தது. இதன் ஆண்டு பூர்த்தி விழா நடைபெற்றது. இதையொட்டி சர்க்கரை பாவாடை என்று சொல்லப்படும் நெய்வேத்தியம் செய்யப்பட்டது. ஐம்பத்தி ரெண்டு கிலோ அரிசியில் சர்க்கரை பொங்கல் செய்து அதனை அபயாங்கி அம்மன் முன்பு பரப்பி அது பதினாறு லிட்டர் நெய்யினை குளம் போல் ஊற்றி நெய்யில் அம்மனின் முகம் தெரியுமாறு படையிலிட்டு நெய்க்குளம் தரிசனம் செய்தனர். இதனை ஏராளமான பக்தர்கள் கண்டு தரிசனம் செய்தனர். பின்னர் இரவு ச- சர்க்கரை பாவாடை அலங்காரம் கலைக்கப்பட்டு பக்தர்களுக்கு சர்க்கரை பொங்கல் விநியோகம் செய்யப்பட்டது. பின்னர் இரவு சர்க்கரை பாவாடை அலங்காரம் கலைக்கப்பட்டு பக்தர்களுக்கு சர்க்கரை பொங்கல் விநியோகம் செய்யப்பட்டது.